பும்ராவும் ஷமி எப்படி ஆடினாங்க, ஆனா பட்லருடைய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு? பயந்து பயந்து ஆடுறது. அப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, முன்னாடி கூட பயம் கொடுத்துங்க, நீங்க பயப்படாதீங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. உங்களோட பயத்தை யார்கிட்டையும் காட்டாதீங்க. உங்க நெருக்கமானவங்கள்ட்ட, மெயினா உங்க டீம் பீப்புள்கிட்ட காட்டவே காட்டாதீங்க. நீங்க பயந்துட்டோம் லைட்டா காட்டுனீங்கன்னா உங்களை ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்பான். அதனால என்னைக்கும் நம்ம வந்து முகத்தை காட்டவே கூடாது. ஜெயிக்க வந்திருக்கோம், ஜெயிப்போம். தோத்தாலும் பரவாயில்ல, அது கான்பிடண்டான முகத்தோட ஃபேஸ் பண்ணி தோப்போம். சரியா? தோக்குறோன்னு முடிவு பண்ணா கூட பரவாயில்ல, தோத்துட்டு போ, ஆனா கவலைப்படாத. ஆனா ஜெயிக்கிற மாதிரி விளையாட நில்லு, ஜெயிக்கிறியோ இல்லையோ மூஞ்ச காட்டு. அடுத்த விஷயம், இதுல மிக முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னா ஸ்லெட்ஜிங்கை பத்தி சொல்லணும். என்ன நடந்தது அப்படின்னா, பும்ரா வந்து சில பவுன்சர்ஸை ஆண்டர்சன் போட்டாரு. சரியா? ஆண்டர்சன் அடி வாங்கினார், அதை பார்த்தீங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மேட்சை தப்பான ஒரு விஷயம், லீடர்ஷிப், ஜோரூட்டோட ஃபெயிலியர் நான் சொல்றேன், லீடர்ஷிப் ஃபெயிலியர். இதுல என்னன்னா, அவர் விளையாண்டாரு, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எடுத்தாரு. ஆனா இந்த பவுலர்ஸை ரொட்டேட் பண்றது, யாரை எந்த நேரம் போட வைக்கிறது, எவ்வளவு நேரம் போட வைக்கிறது, அதை பொறுத்து தான்.